ம்.
மற்றது கட்சி ஒரு நிறுவனமாக தன்னுடைய நிலப்பாடுகள் எடுப்பதற்கான அதிகாரத்தை கொண்டிருக்கிற போது நீதிமன்றம் ஒருவருடைய என்ன சொல்றது உரிமை மீறப்பட்டால் மட்டும்தான் அதிலே தலையீடு செய்யும் என்கிற ஒரு விடயம் ஒன்று இருக்கு.
ம்.
மற்றபடி கட்சிக்கு என்ன முடிவெடுக்கணும்ன்றது கட்சியின் அதிகாரம் சார்ந்த விடயம் என்பது என்னது ஒரு ஒரு நிறுவனம் அப்படியான விடயங்கள் இருக்கிறது.
ம். ம்.
அதால அது இந்த கட்சி இப்பொழுது கிட்டத்தட்ட ஆஹ் சுமந்திரன் சிவஞானம் கைகளுக்குள் தான் இருக்கிறது.
ம்.
அவர்கள் விரும்பிய அறை கட்சியை விட்டு அகற்றணும் என்று நினைச்சால் அகற்றுவார்கள். விசாரணைகள் மீள தூசு தட்டப்படும், விசாரணை அறிக்கை வரும், வெளியேற்றுவார்கள்.
ம். ம்.
இல்ல இருக்கணும் என்று நினைச்சா இருக்கலாம் என்றதான் இப்போதைய நிலை.
ஆ. ம்.
இதுதான் வெளிப்படையா இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம்.
ம்.
இது மற்றபடி மற்றபடி என்ன ஸ்ரீதரனோட ஸ்ரீதரன் அணியினர் சொல்லப்பட்ட நபர்கள் எல்லாரும் ஆஹ் தமிழ் தேசிய பேரவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் தேசிய பேரவைக்குள்ளே கலந்து விட்டார்கள்.
ம். ஆமாம்.
குறிப்பாக தவராசா, ஆஹ் நாவலன், சரவணபவன் உள்ளிட்டவர்கள் ஏற்கனவே அங்கே போய்விட்டார்கள்.
ம். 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 ஆமாம்.
மற்ற மற்றவர்கள் என்று பெரிதாக சொல்வது மாதிரி இல்லை. ஆதரவு தெரிவித்த நபர்களும் கட்சிக்குள்ளே அவர்கள் ஓரளவுக்கு சிவஞானம் சுமந்திரன் அணிக்குள்ளே அவர்கள் தவிர்க்க முடியாமல் இல்லாட்டில் வேண்டா வெறுப்பாகாது அவர்களுடைய நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அதாவது அவர்கள்தான் கட்சியினுடைய பதில் தலைவர், மற்றவர் பொதுச் செயலாளர் என்கிற நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள்.
ஏற்றுக்கொள்ள துவங்கிவிட்டார்கள். ம். ம்.
அவர்கள் அது இப்படி ஒன்று இருக்குதானே, அவர் கட்சியினுடைய நிர்வாக அதிகாரத்தையும் அவர்கள் அதற்காக பாவிக்கிறார்கள்.
ம். ம்.
அதனால் அதுல தேர்தல் அரசியலுக்கான சில நகர்வுகளுக்கு ஸ்ரீதரனுடைய இப்ப இருப்பு, ஸ்ரீதரனுடைய வாக்கு வாங்கி வேறெங்காவது சென்றுவிடக் கூடாது என்பதுதான் என்பதற்காகத்தான் இன்னமும்.
ம். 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 ம்.
இல்லால் அந்த விடயம் இல்லை என்றால் அவர்கள் ஒரு ஸ்ரீதரன் ஒரு ஒப்பீடு எடுத்தால் ஸ்ரீதரன் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் ஆதரவு செய்த சங்கத்துக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே அவரால் ஒரு பதினெட்டாயிரம் வாக்குகள் நினைக்கிறேன்
சங்குக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். ம். ம்.
சேர்க்க முடிந்தது. தமிழரசு கட்சி ஆதரவளித்த
சஜித் பிரேம.
சஜித் பிரேமதாச இருபத்தி ரெண்டாயிரம் என்ன வாக்குகள் ஸ்ரீதரனை தாண்டி தமிழரசு கட்சி அங்க வெற்றி பெற்றது.
ம். ம். ம்.
ஆக ஆனால் ஸ்ரீதரன் கட்சியை விட்டு ஸ்ரீதரனை வெளியேற்றினாலும் வெளியே போனாலும்